கேப்டன் வாழ்க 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 வாழ்க.
இருங்க, அப்படியே நடிக்காதீங்க, தள்ளாதீங்கப்பா.
எல்லாரும் ரெடியாப்பா? சரி, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் நின்று வென்ற எதிர்கட்சியா தலைவராக ஆன ரிஷிவந்தியம் தொகுதியில இன்னைக்கு மக்களை சந்திக்க மக்கள் தலைவரே வந்திருக்காரு. உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்களையும் இங்க மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு புனிதர் இன்னைக்கு தெய்வமாக ஈழ தமிழ் மக்களால் வழங்கப்பட்ட அந்த பரிசான ரத யாத்திரையோடு, மக்களை காண மக்கள் தலைவர் என்ற ரத யாத்திரையோடு இன்னைக்கு ரிஷிவந்தியம் தொகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் பார்க்கும்போது தலைவரை எதிர்கட்சி தலைவராக ஆக்கிற அந்த மக்களுக்கு என் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் இந்த பாலத்துல நான் விழுந்து கும்பிட்டேன்னா, சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து எத்தனையோ எம்எல்ஏக்கள், எத்தனையோ ஆட்சி, எத்தனையோ அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. ஆனா மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த மணலூர்பேட்டை மேம்பாலத்தை யாருமே கட்டி கொடுக்கல. கேப்டன் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த தொகுதியிலே போட்டியிடும் போது மக்களுடைய முதல் கோரிக்கை மணலூர்பேட்டை மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்று. கேப்டன் எப்போதுமே என்ன சொல்றாரோ அதை செய்வார், என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொல்லக்கூடியவர். அதனாலதான் துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதா வரலாறு இல்லை என்று இன்னைக்கு உலகமே தலைவரை பற்றி பேசுறாங்க. இந்த மணலூர்பேட்டை பிரிட்ஜு கேப்டன் அவர்கள் வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக ஆனவுடனே மக்கள் கோரிக்கையை முதலில் நிறைவேற்றி இன்றைக்கு கடின உழைப்போடு ஒரு ரூபா கூட லஞ்சம் ஊழல் எடுக்காம நல்ல மனசோட மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் மக்களுக்காக இதை நினைவு சின்னமாக இந்த பூமி இந்த உலகம் இருக்கும் வரை இந்த பிரிட்ஜும் கம்பீரமாக கேப்டன் மாதிரியே நிக்கும். அந்த மாதிரி இந்த பிரிட்ஜை தலைவர் மக்களுக்காக உருவாக்கி இருக்கார். இதை மக்கள் பூரா இன்னைக்கு வரவேற்கிறாங்க, போற்றுகிறார்கள். கேப்டன் இந்த தொகுதிக்கு வருவதற்கு முன் அறுபது வருஷம் இந்த தொகுதி பின்னாடி நோக்கி இருந்துச்சு. கேப்டன் வந்து அஞ்சே வருஷத்துல ரிஷிவந்தியம் தொகுதியை தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் தொகுதியா மாற்றி காட்டினார். கேப்டனுடைய பிறகு இப்போ வந்த எம்எல்ஏஸ் மீண்டும் இந்த வரலாறு எப்படின்னா, அவங்க அறுபது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாங்க. எதுல வசதி வாய்ப்பு பணம் துட்டு மணி மணின்னு அதுல அவங்க எல்லாம் வசந்தமா அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிட்டாங்க. கள்ளச்சாராயம், டாஸ்மாக்கு, போதை, எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை, லஞ்சம், ஊழல், வேலை வாய்ப்பு இல்ல, விவசாயம் இல்ல, தொழில் இல்ல, இந்த மாதிரி கரண்ட் இல்ல, எவ்வளோ நான் சொல்ல அந்த மாதிரி இன்னைக்கு இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ அதை செஞ்சிருக்காரு. இப்பதான் மணலூர் பேட்டையில நான் பேசிட்டு வரேன் அந்த ரவுண்டானால. கேப்டன் வந்து மக்களுக்காக உருவாக்கிட்டு போனார் ஒரு நிழல் கூட. அது என்ன பண்ணுச்சு, அத வந்து வேணும்னு அதை இடிச்சு இன்னைக்கு அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக உருவாக்குன அந்த நிழல் குடையை அவ்வளவு ரூபாய் பத்து லட்சத்து ரூபாய் மேல செலவு பண்ணி ஒரு தரமான ஒரு மக்கள் பயனுக்கு கொடுத்தார். அதை இடிச்சிட்டாங்க. பல முறை கழக மாவட்ட செயலாளர் கருணா இருக்காரு, வெங்கடேஷ் இருக்காரு, நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாம் போய் முறையிட்டாங்க, ஒரு மீண்டும் எங்களை தட்டி கொடுங்க. ஆனா அவங்க செவி சாய்க்கவே இல்லை. யார் இந்த தொகுதி எம்எல்ஏவை சொல்றேன் நான். அதனாலதான் நான் சொல்றேன் இப்ப உங்க முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக மக்கள் விரும்பும், எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பும் ஒரு கூட்டணி அமைப்போம்.
மேடம், நீங்க இந்த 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 தொகுதியில வந்து நீங்க ஒவ்வொரு முறையும் நாடு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தீங்க, அப்ப கண்ணீர் விட்டு அழுதீங்க கேப்டன் நினைச்சு. இப்போவே அழுகுறீங்க. அவர் ஒவ்வொரு முறையும் நீங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இறுக்கமான முகமாக தான் தொகுதிக்குள்ள வரும்போது தான் இருக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தொகுதியில கூட்டணியா இருந்தாலும் சரி தான், நீங்க தனித்திருந்தாலும் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் சொல்றேன். போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தோம். அதிமுக வேட்பாளர் போட்டியிட்டார். அவரும் ஜெயிக்க வேண்டியதுதான், கடைசி நிமிஷத்துல ஜெயிக்கல. விஜய் பிரபாகர் விருதுநகர்ல வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதை இல்லைன்னு அவங்க அறிவிக்கிறாங்க. ஏன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சிட்டா இன்னும் ஒரு தொகுதி என்ன, அதை ரிவர்ஸ் பண்ணி அறிவிங்கன்னு மேலிடத்துல இருந்து தொலை அவங்களுக்கு போன் போனவங்க விருதுநகர் தொகுதியில விஜய் பிரபாகர் தோத்ததா அறிவிக்கிறாங்க.
ஒண்ணு மட்டும் நான் சொல்றேங்க, நம்ம எல்லாருக்கும் மேல கடவுள் இருக்காரு, கேப்டன் இருக்காங்க, புரியுதுங்களா? இங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இன்னைக்கு நம்ம கையில எல்லாம் இருக்குன்னு நம்ம ஆடக்கூடாது. ஒரு நிமிஷம் தலைகீழா எல்லாத்தையும் மாத்தோம் மாற்றங்கள், சரிங்களா? அதனால உறுதியா உங்களுக்கு சொல்றேன், இருபத்தி ஆறில் கேப்டன் ஆசீர்வாதத்தோட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியில இடம் பெறுகிறோமோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். இந்த தொகுதிகள், கேப்டன் தொகுதிகள் எல்லாத்தையும் நிச்சயம் நாங்கள் வென்றெடுப்போம் என்று இந்த நாள்ல உங்க முன்னாடி அதற்கு கடவுள் ஆசீர்வாதம், கேப்டன் ஆசீர்வாதம் வேண்டும்.
விருதாச்சலத்துல நிகழ்ச்சி ஒன்றுல வந்து விஜய் விஜய் பிரபாகரன் நீங்க அங்க போட்டியிடுவீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அவர் வந்து ஏன்னா விருதாச்சலம் தொகுதி வந்து கடலூர் மாவட்டத்துல கேப்டனுக்கு முதல் தொகுதி, எங்க கட்சிக்கே முதல் வெற்றியை கொடுத்த ஒரு தொகுதி. அதனாலதான் கடலூர்ல இந்த வாட்டி நாங்க ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாடு வச்சிருக்கிறோம். எப்பவுமே அந்த தொகுதியை நாங்க மறக்க மாட்டோம். ஏன்னா உப்பிட்டவரை உள்ளளவும் நினைந்தா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கழகத்திற்கு முதல் வெற்றியை கொடுத்த விருதாச்சலம் என்னைக்கு நாங்க மறக்க மாட்டோம். இது இரண்டாவது வெற்றியை கொடுத்த தலைவரை எதிர்கட்சி தலைவராக்குன தொகுதி. சோ இது ரெண்டும் அது மட்டும் இல்ல, எங்க எம்எல்ஏக்கள் எல்லாம் அதோ சுபா ரவி இருக்காங்க, எல் வெங்கடேசன் இருக்காங்க, இவங்கள மாதிரி மொத்தம் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் நம்ம கட்சி சார்பா ஜெயிச்சு எல்லாருக்குமே மக்களுடைய ஆதரவு மீண்டும் கிடைத்து ஒரு மகத்தான வெற்றி கிடைக்கும் இந்த இருபத்தி ஆறுல. அதை நாங்க உறுதியாக நம்புறோம்.
அதிமுகவுல ஏற்கனவே ஒரு முன்னாள் எம்பி வந்து திமுகவுக்கு போயிட்டாரு. இன்னைக்கும் மைத்ரின்னு ஒருத்தர் திமுகவுக்கு போயிருக்காரு. இதை பத்தி எப்படி மேம்?
பத்தி அண்ணன் எடப்பாடியே ஒன்னும் சொல்லல. அதை பத்தி என் கருத்து என்ன? அதை பத்தி ஒரு கருத்து இல்லைங்க. ஏன்னா இது வந்து இங்க இருந்து அங்க போறது, அங்க இருந்து அங்க போறது, இதெல்லாம் தமிழ்நாட்டுல ஈஸியா நடக்குது. தேமுதிகலையும் இதெல்லாம் நாங்க பார்த்து பார்த்து அழுத்துட்டோம், சரிங்களா? பல வெற்றிகளையும் பார்த்தோம், தோல்விகளையும் பார்த்திருக்கோம், பல துரோகங்களையும் பார்த்துட்டோம். அதெல்லாம் இதெல்லாம் இது ஒண்ணும் இல்லை, ஒன் டே ஒன் டே நியூஸ்க்கு இதெல்லாம் அவ்வளவுதான்.
நாடாளுமன்ற தேர்தலில் ராஜ்யசபா சீட்டுன்னு சொல்லி அதிமுக ஏமாற்றம் வந்தது. அதே போல இப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து இந்த இந்த பிரச்சாரத்துல வந்து திமுகவை கடு கடுமையா விமர்சனம் பண்றீங்க. அதனால விஜய் கூட உங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு
இல்ல நீங்களா வந்து கடுமையா பேசுறீங்கன்றீங்க, அவரை போய் உடம்பு நல்லா இல்லைன்னு போய் பார்த்தா உடனே கூட்டணியான்றீங்க. என்ன அவரு மினிஸ்டர் வந்து அவர் போட்ல தான் தங்கி நாங்க பார்த்தா உடனே அதிமுக கூட கூட்டணியாங்கிறீங்க. இன்னைக்கு ரஜினிகாந்துக்கு நாங்க வந்து ஐம்பதாவது வருஷம் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கோம், உடனே கூட்டணி அங்க போதான்னு. நீங்க எல்லாமே ஒரே நோக்கத்தோட பாக்குறீங்க, வெறும் கூட்டணின்னு. அது அப்படி இல்லைங்க. கூட்டணிக்கு அப்பாற்பட்டு அரசியல் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், ஃபேமிலி பாண்டிங் எல்லாம் இருக்கு. அந்த வகையில அண்ணன் ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்தோம். வீரமணி அவர்கள் ஹோட்டல்ல தங்கினால அவர் வந்து சந்திச்சாரு. ரஜினிகாந்த் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி சூப்பர் ஸ்டாரா அவருக்கு நாங்க வாழ்த்து சொல்லியிருக்கோம். ஏன்னா கேப்டன் அவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் தெரியும். சோ அவருக்கு வந்து எல்லா சங்கங்களும் திரையுலகமும் சேர்ந்து ஒரு பாராட்டு விழா நடத்தணும், கேப்டன் இருந்தா நடத்தி இருப்பாருன்னு நாங்க வந்து சொல்லியிருக்கோம். பாப்போம், பொறுத்தது
இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குங்களா? இந்த பயணம்
தொண்டர்கள்லாம் எப்படி வரவேற்பு?
வரவேற்பாங்க. எங்க கூட தான் நீங்க வரைக்கும் பாத்தீங்களா எப்படி இருக்கு? அப்புறம் ஆமா. இல்ல, எங்க கிட்ட நீங்க இதை கேட்க இல்ல எங்க கிட்ட இதை கேட்க கூடாது எப்படி இருந்துச்சுன்னு. ஏன்னா இதெல்லாம் யாரோட கோட்டை? கேப்டன் கோட்டை. இதெல்லாம் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, இது மாதிரி ஒரு பல்வேறு மாவட்டங்கள் கேப்டன் கோட்டைங்க. இந்த கேள்வி எங்க கிட்ட கேட்கக்கூடாது. இங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு கும்மிடி பூண்டி ஆரம்பிச்சு திருவள்ளூர் வந்து இன்னைக்கு பல்வேறு தொகுதிகளுக்கு போயிட்டு தான் இன்னைக்கு வந்துருக்கோம். எல்லா இடத்துலயும் மக்களுடைய மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு, மிகப்பெரிய ஆரவாரம் இருக்கு. எல்லாரும் கேப்டன் ரதத்தை தெய்வமா கும்பிடுறாங்க. எல்லா இடத்துலயும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. நன்றி, வணக்கம், நன்றி.
சார்பா.
கேப்டன்! கேப்டன்!